மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். கடவுள் ஒரு தந்தையா அல்லது ஒரு தாயா? அன்னையின் அன்பை ஒருபோதும் அனுபவித்து இருக்காதவர்களுக்காக நான் வருந்துகிறேன். ஏனெனில் ஒரு மகத்தான அனுபவத்தை அவர்கள் இழந்துவிட்டனர். தெய்வீக அன்னையின் அன்பு பூரணமானது. மானுட அன்னையர்கள் குறைபாடு உடையவர்கள் என்றாலும் ஒவ்வொரு அன்னையும் கடவுளின் நிபந்தனையற்ற அன்பின் ஒரு வெளிப்பாடே ஆவாள். எல்லா அன்னையரும் அவர்களுடைய வரம்பிற்குட்பட்ட மனித அன்பானது தெய்வீக அன்னையின் அனைத்தையும் அரவணைக்கும் தூய அன்பாக முற்றிலும் மாறும் அளவிற்கு ஒரு தெய்வீக மற்றும் பாரபட்சமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன். எனது அன்னைதான் எனக்கு எல்லாமாக இருந்தார். அவருடைய இருப்பு என்னும் வானத்தில் எனது சந்தோஷங்கள் உதித்தன, மறைந்தன. என் தாயும் நானும் பரேலிலிருந்த சமயம் என் தாயார் கடுமையாக நோய்வாய்ப்பட்டுள்ளதாக செய்தி வந்தபோது நான் இன்னும் சிறுவனாகத்தான் இருந்தேன். நாங்கள் உடனே கல்கத்தாவிற்கு ரயில் ஏறினோம். என் மூத்த சகோதரரான அனந்தாவுடைய விவாகத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்வதற்காக என் அன்னை அங்கு சென்றிருந்தார். ரயில் மாற வேண்டிய ஒரு நிலையத்தில் என் மாமா எங்களை சந்தித்தார். என் அன்னை ஏற்கனவே இறந்துவிட்டிருந்தார் என்ற ஒரு பயங்கரமான உறுதியான எண்ணத்தை நான் உணர்ந்தேன். அவர் இன்னமும் உயிருடன் இருக்கின்றாரா என நான் கவலையுடன் வினவினேன். அப்போது ஒரு ரயில் வண்டி பேரிரைச்சலுடன் எங்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அன்னை இறந்து விட்டிருந்தால் அதன் சக்கரங்களுக்கடியில் பாய்ந்து விடுவதாக எனக்குள் தீர்மானித்திருந்தேன். என் முகத்தில் தோன்றிய நம்பிக்கையற்ற நிலையை சரியாக புரிந்து கொண்ட எனது மாமா, நிச்சயமாக அவர் உயிருடன் உள்ளார் என பதிலளித்தார். ஆனால் நாங்கள் எங்கள் கல்கத்தா வீட்டை அணுகிய போது அன்னை மறைந்து விட்டிருந்தார். என்னை ஒருவராலும் சமாதானப்படுத்தவே முடியவில்லை. என் அன்னையை உயிருக்கு உயிரான என் நண்பனாக நான் நேசித்தேன். அவருடைய ஆறுதல் அளிக்கும் கரிய விழிகளே என் மிக நிச்சயமான புகலிடமாக இருந்தன. அந்த சமயம் எனக்கு உண்டான உண்மையான அனுபவத்தை ஒரு கவிதையில் வர்ணித்துள்ளேன். வெறும் பாசம் நிறைந்த அநேக கரிய விழிகள் பேணிக்காக்க முன்வந்தன அன்னையற்ற என் சோகத்தை, என் இந்த அனாதை வாழ்க்கையை. ஆனால் இழந்துவிட்ட அந்த இரு கரு விழிகளின் அன்பு அழைப்பு பார்வைக்கு ஏதும் ஈடாகுமோ? அவ்விரு கரிய விழிகளின் அன்பு என்றென்றைக்கும் மறைந்துவிட்டன. நான் கண்ட அனைத்து கருவிழிகளின் பரப்பிலிருந்து பிறப்பிலும் இறப்பிலும் வாழ்விலும் கனவுகளிலும் அறிந்திராத அனைத்து தேசங்களிலும் தேடினேன் அவ்விரண்டு கருவிழிகளை. முடிவில் நான் கண்டுகொண்டேன் எங்கும் பரவியுள்ள தெய்வீக அன்னையின் எண்ணற்ற கரிய விழிகளை. வான்வெளியிலும் இதயத்திலும் புவி மையங்களிலும் விண்மீன்களிலும் எல்லா இடங்களிலும் ஏக்கத்துடன் என்னை உற்று நோக்குவதை. இறந்துவிட்ட என் அன்னையை தேடி தேடி இறப்பற்ற பேரன்னையை கண்டேன். புவி அன்னையின் இழந்த அன்பை என் பிரபஞ்ச அன்னையிடம் நான் கண்டேன். நாடியும் தேடியும் அவளது எண்ணற்ற கரிய விழிகளில் அந்த இரு கரிய விழிகளை நான் கண்டேன். எல்லா இடத்திலிருந்தும் விண்வெளியின் ஒவ்வொரு புள்ளியிலிருந்தும் எனது பேரன்னையின் அந்த கரிய விழிகள் என்னை கவனித்து பார்த்து கொண்டிருப்பதை நான் திடீரென அறிய வந்ததும் எனக்கு ஏற்பட்ட சிலிர்ப்பை நீங்களும் என்னுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமானால் எப்பேற்பட்ட ஒரு அனுபவம் அது. எனது சோகம் அனைத்தும் ஆனந்தமாக மாறியது. மானுட உறவுகள் பூஜிக்கப்படுவதற்கல்லாது லட்சியமாக கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு தரப்பட்டுள்ளன. உங்களுடைய அன்னையை தெய்வீக அன்னையினுடைய நிபந்தனையற்ற அன்பின் மானுட வடிவிலான வெளிப்பாடு என்று எப்பொழுதும் எண்ணுவீர்களானால் அவள் மறையும் பொழுது நீங்கள் ஆறுதல் அளிக்கப்படுவீர்கள். மறைந்துவிட்ட உங்கள் அன்னையை நீங்கள் இழந்துவிடவில்லை. அவள் தெய்வீக அன்னையின் பிரதிநிதி. அவள் உங்கள் அன்னையாக சிறிது காலத்திற்கு வந்த பின்பு தெய்வீக அன்னையின் எங்கும் நிறைந்த அன்பின் பின்னே மறைந்து இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டாள். தமது அன்னையை இழந்துவிட்டோர் வானத்திற்கு அப்பால் ஒளிந்துள்ள தெய்வீக அன்னையை காண வேண்டும். நீங்கள் போதுமான அளவு ஆழமாக பிரார்த்திப்பதில்லை. அவளுடைய பதில் கிடைக்கும் வரை நிறுத்துவதில்லை என்ற உறுதியோடு இடைவிடாத கோரிக்கையுடன் அவளை மன்றாடி கேளுங்கள். நான் செய்தது போன்று இவ்விதம் மனப்பூர்வமாக நீங்கள் பிரார்த்திப்பீர்களானால் தெய்வீக அன்னையிடமிருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அத்துடன் உங்களுடைய பூவுலக அன்னையையும் காண்பீர்கள். இப்பொழுது நான் ஒவ்வொரு பெண்ணையும் ஒரு தாயாக காண்கிறேன். ஒரு சிறிதளவு மட்டுமே நற்குணம் அங்கு பிரதிபலிக்கப்பட்டாலும் கூட தெய்வீக அன்னையை நான் காண்கிறேன். ஆண்கள் எல்லா பெண்களையும் அன்னையராக காண வேண்டும். ஒவ்வொரு பெண்மணியும் தெய்வீக அன்னையின் அன்பை வெளிப்படுத்த வேண்டுமானால் அவள் முழு உலகிற்கும் அன்பை உணர்ந்தாக வேண்டும். மனித வர்க்கத்தை தாயன்புடன் எழுச்சியூட்டுவதானது ஒரு பெண் பெற்றுள்ள மிகப்பெரிய அருளாசியை வழங்குவதாகும். இறைவன் தந்தையும் தாயுமானவன். இச்சராசரத்தை படைக்கும்போது இறைவன் இரண்டு அம்சங்களை வெளிப்படுத்தினான். ஆண்மை அல்லது தந்தை இயல்பு மற்றும் பெண்மை அல்லது தாய் இயல்பு. நீங்கள் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு பரந்த எல்லைக்குட்படுத்த முடியாத விண்வெளியை மனதினால் கற்பனை செய்வீர்களானால் ஆனந்தத்தில் திளைத்து தன்னை மறந்து விடுவீர்கள். நீங்கள் சுத்த மெய்யறிவு மட்டுமே என்பதை உணர்வீர்கள். படைப்போ அல்லது நட்சத்திரங்களோ அல்லது கிரகங்களோ இல்லாத அந்த மறைந்துள்ள எல்லையற்ற பிரதேசமே பரிசுத்த அறிவு மட்டுமே. அதன் முடிவான நன்மைக்கு இரண்டும் தேவை. ஒவ்வொரு தந்தையும் தனது அறிவை அன்பினால் பயன்படுத்த முயல வேண்டும் மற்றும் ஒவ்வொரு அன்னையும் தனது அன்பை அறிவினால் பயன்படுத்த முயல வேண்டும். எனது குருவாகிய ஸ்ரீ யுக்தேஸ்வரை பற்றி நான் நினைக்கும் போது ஒரு தந்தையின் கண்டிப்பையும் மற்றும் ஒரு தாயின் கனிவையும் அவருள் நான் காண்கிறேன். அவற்றின் பலவீனமோ அல்லது கண்மூடித்தனமோ அவரிடம் இல்லை. ஒவ்வொரு தந்தையும் தாயும் இறைவனின் தந்தைக்குரிய அறிவு மற்றும் தாய்க்குரிய அன்பு ஆகிய இரண்டையும் உள்ளார்ந்த பேறாக அளிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இப்பேறுகளை முழுமையாக்கிக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் தம் குழந்தைகளின் தவறுகளை காண்பதில் மிக சுலபமாக குருடராகி விடுகின்றனர். உங்களுடைய குழந்தையின் தவறுகளை நீங்கள் காண முடியாதிருந்தால் உங்களுடைய அன்பில் ஏதோ ஒரு குறைபாடு உள்ளது. ஒரு குழந்தையின் செயலிலோ அல்லது சிந்தனையிலோ உள்ள தவறுகளை தாம் காணாதவாறு இருப்பதற்கு அன்பிற்கு இடம் கொடுக்கக்கூடாது. பெற்றோர் தமது குழந்தைகளிடம் நிபந்தனையற்ற அன்பை செலுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வித தவறான செயல்களையும் பொருட்படுத்தாமல் தமது குழந்தைகளிடம் அவர்கள் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் அவனுடைய தவறுகளுக்கு ஆதரவு அளிக்க கூடாது. உங்கள் குழந்தைகளுடைய தவறான செயல்களுக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம் அவர்களை தீங்கு என்னும் படுகொலியில் இன்னும் ஆழமாக செல்ல தூண்டுவதற்கு பதிலாக அவைகளிலிருந்து தம்மை வெளியேற்றிக் கொள்ள அவர்களுக்கு உதவுங்கள். அந்த தவறாக வழி நடத்தப்பட்ட செல்லம் அளிக்கப்பட்ட அன்பிற்காக அவர்கள் எந்த அன்பையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டார்கள். தூய அறிவும் தூய உணர்வும் உள்ளுணர்வானவை. தூய அறிவு மற்றும் தூய உணர்வு ஆகிய இரண்டும் உள்ளுணர்வின் பண்புகளை கொண்டுள்ளன. தூய உணர்வு தூய அறிவை போன்றே தெளிவாக காண்கிறது. அநேக பெண்மணிகள் கூர்மையாக விருத்தி செய்யப்பட்ட உள்ளுணர்வை பெற்றுள்ளனர். அவர்கள் அளவுக்கு மீறிய மனக்கிளர்ச்சியை அடையும் போது மட்டுமே தமது உள்ளுணர்வு சக்திகளை இழக்கின்றனர். போதிய அளவில் விருத்தி செய்யப்பட்டால் தூய அறிவும் கூட உள்ளுணர்வே ஆகும். இல்லாவிட்டால் வாதத்தின் அடிப்படை தவறாக இருப்பின் முடிவும் கூட தவறாகவே இருக்கும். தெளிவாக பகுத்தறியும் ஒவ்வொரு மனிதனும் எப்போதும் தவறிழைக்காத உண்மையான உள்ளுணர்வை விருத்தி செய்வான். பொறாமை, வெறுப்பு, கோபம் ஆகியவற்றை கொண்ட ஒரு பெண் மற்றவர்களிடத்திலும் இப்பண்புகள் பிரதிபலிக்கப்படுவதை காண்பாள். இத்தகைய அழிக்கும் தன்மையுடைய பண்புகளுக்கு தொடர்ந்து இடம் கொடுப்பாளானால் அவள் அந்தோ தனது உள்ளுணர்வு கொடைகளை இழக்க நேரிடும். இக்காரணத்திற்காக ஒவ்வொரு பெண்ணும் உணர்ச்சி வசப்படுதலை குறைத்து கொள்ளவும் தவறான உணர்ச்சிகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் முயல வேண்டும். அப்போது அவள் இறைவனுடைய தாய் அம்சத்தின் அந்த உள்ளுணர்வை விருத்தி செய்ய முடியும். என் அன்னை மிகச்சிறந்த உள்ளுணர்வை பெற்றிருந்தார். ஏனென்றால் அவர் பொறாமை, வெறுப்பு, கோபம் ஆகியவற்றிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற்றிருந்தார். கடவுள் எவரையும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. பாவம் செய்த பிறகு உங்களுடைய குற்றம் அளவு கடந்தது, விமோசனத்திற்கும் அப்பாற்பட்டது என்று நீங்கள் நம்பும் பொழுதும், மேலும் இவ்வுலகம் உங்களை ஓர் உதவாக்கரை என்று பறைசாற்றி உங்களை ஒருபோதும் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லும் பொழுதும், தெய்வீக அன்னையை நினைக்க ஒரு கணப்பொழுது நிதானியுங்கள். அவரிடம் கூறுங்கள், தெய்வீக அன்னையே, நான் உன் குழந்தை, உனது விஷமத்தனமான குழந்தை, தயவு செய்து என்னை மன்னித்து விடு. இறைவனின் தாய்மை அம்சத்திற்கு நீங்கள் வேண்டுகோள் விடுக்கும் போது அதற்கு எதிர்பேச்சே கிடையாது. தெய்வீக இதயத்தை நீங்கள் சுலபமாக உருக செய்து விடுகிறீர்கள். ஆனாலும் தொடர்ந்து தவறில் நீங்கள் ஈடுபட்டால் இறைவன் உங்களை ஆதரிக்க மாட்டான். பிரார்த்திக்கும் அதே சமயம் உங்களுடைய தீய செயல்களை கைவிட வேண்டும். குற்றத்தை ஒப்புக்கொள்வது ஓர் ஆரோக்கியமான கொள்கையை கொண்டுள்ளது. குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்பதை ஆரோக்கிய விதிகளை மீறுவதால் சுகவீனம் ஏற்படும் போது ஒரு மருத்துவரை அழைப்பதற்கு ஒப்பிடலாம். உங்களுடைய நோயின் அறிகுறிகளை மருத்துவரிடம் கூற நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அவர் உடனே மருந்தை உங்களுக்கு தந்ததும் நீங்கள் குணமடைகின்றீர்கள். ஆனால் நீங்கள் இயற்கையை தவறான முறைகளில் மீண்டும் மீண்டும் மீறுவீர்களானால் நீங்கள் குணப்படுத்தப்பட்டு இருப்பது எப்பொழுதும் நீடிக்காது. நான் விரும்பிய எதையும் நான் செய்ய முடியும். ஏனென்றால் அடுத்த வாரம் நான் குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் பொழுது நான் மன்னிக்கப்படுவேன் என்று எப்பொழுதும் பீற்றிக்கொள்ளும் ஒரு சிறுவனை எனக்கு தெரியும். இது தவறான கருத்து. நீங்கள் தீமையை கைவிடாமல் அதே சமயம் அதை ஒப்புக்கொள்வதை மட்டும் செய்வீர்களானால் நீங்கள் மன்னிக்கப்பட மாட்டீர்கள். தெய்வீக தன்மை வாய்ந்த மனிதன் தந்தை மற்றும் தாய் ஆகிய இருவருக்குரிய பண்புகளை தன்னுள் வளர்த்து கொள்கிறான். தாய் தனது குழந்தைகளிடம் கொண்டுள்ள அதே அன்பை அவன் எல்லோரிடமும் உணர முடியும். சிலுவை மீதிருந்து இயேசு, பிதாவே அவர்களை மன்னித்துவிடும், ஏனெனில் தாம் செய்வதை அவர்கள் அறியார் என கூறிய பொழுது அவரிடமிருந்த உணர்வுகள் இதுவே ஆகும். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களிடம் எங்ஙனம் இப்படிப்பட்ட அன்பை அவர் எதிர் வெளிப்படுத்த முடிந்தது? கடவுளுடைய தந்தை மற்றும் தாய் அம்சங்கள் இரண்டையும் அவர் வளர்த்து கொண்டிருந்தார். இயேசுநாதருக்கு தன்னை சிலுவையில் ஆணியால் அறையும் மனிதர்கள் வேல்களையும் ஈட்டிகளையும் கொண்டிருந்த பகைவர்கள் இல்லை. அவரை புரிந்து கொள்ளாத அவரது குழந்தைகள் ஆவர். ஓர் அன்னையை தவிர வேறு எவரால் இயேசுநாதரை போன்று அவர்களை பற்றி நினைக்க முடியும்? தனது புதல்வனால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்படும் ஓர் அன்னை அவனுக்கு ஏதும் நேர்ந்துவிடக் கூடுமோ என்ற அச்சத்துடன் மட்டுமே உள்ளாள். இதைத்தான் இயேசு புரிந்து கொண்டார். இதனால் தான் பிதாவே அவர்களை மன்னித்துவிடும் என்று அவரால் கூற முடிந்தது. நீங்கள் இறைவனின் அன்னை அம்சத்தை வளர்த்து கொண்டால் உலகில் உள்ள அனைத்து மக்களிடமும் நீங்கள் அன்பை உணர்வீர்கள். தெய்வீக அன்னையாக இறைவனிடம் நீங்கள் வேண்டுகின்ற போது அவளுடைய இளகிய சுபாவத்திற்கும் நிபந்தனையற்ற அன்பிற்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளதால் அவள் விரைவாக அருள் புரிகிறாள். இறைவனை அன்னையாக நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் தெய்வீக அன்னையே, நல்லவனோ அல்லது கெட்டவனோ, நான் உன் குழந்தை, நான் தீமையின் பிடிகளில் பல பிறவிகள் இருந்திருக்கலாம், அதற்காக உன் விதிமுறைகளுக்கேற்ப நான் முழுவதுமாக துன்பப்பட வேண்டுமா என்ன? உன் சன்னிதானத்தில் நுழைவதற்கு அவ்வளவு நீண்ட காலம் என்னால் காத்திருக்க முடியாது. அன்னையே, தயவு கூர்ந்து என்னை மன்னித்து விடு. நீ ஏன் என்னிடம் தண்டனையை நிர்பந்திக்க வேண்டும்? செய்தது செய்தாகி விட்டது. இதுவெல்லாம் கடந்த காலம். நான் மீண்டும் தவறளிக்கப் போவதில்லை என்று அவள் முன் நின்று அவளை பார்த்து சொல்ல முடியும். தெய்வீக அன்னை பதிலளிக்க கூடும். நீ துஷ்டன், என்னிடமிருந்து விலகிவிடு.
ஆனால் நீங்கள் கூற வேண்டும், நீ என்னுடைய தெய்வீக அன்னை, நீ என்னை மன்னித்தே ஆக வேண்டும். அப்போது அவள் கூறுவாள், மோட்சத்தை என்னிடம் கேள், நான் உனக்கு மோட்சம் அளிப்பேன். ஞானத்தை என்னிடம் கேள், நான் உனக்கு ஞானத்தை தருவேன். ஆனால் என்னிடமிருந்து எனது அன்பை மட்டும் கேளாதே, ஏனெனில் அதை நீ எடுத்துக்கொண்டு விட்டால் என்னிடம் வேறொன்றுமே இல்லை. உனது அன்பை நான் வேண்டி நிற்கின்றேன் என தொடர்ந்து நீங்கள் கதறினால் தெய்வீக அன்னை இறுதியாக உருகுகிறாள். நீ எனது குழந்தை, நான் உனது பேரன்னை. ஆதலால் உன்னை மன்னிப்பதை தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? மேலும் தனது கடைசி உடைமையை உங்களுக்கு தந்தருளுகின்றாள். அவளது தெய்வீக அன்பு. தெய்வீக அன்னையின் ஒரு தரிசனம். இந்தியாவில் மகிமை வாய்ந்த மகானான மாஸ்டர் மகாஷயரை நான் சந்திக்க செல்வது வழக்கம். அவருடைய வீட்டில் என் முதல் வருகையின் போது அவருடைய தெய்வீக வழிபாட்டிற்கு நான் இடையூறு செய்துவிட நேர்ந்தது. அவர் என்னை உட்காருமாறு அழைத்து எனது தெய்வீக அன்னையுடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என கூறினார். அவருடைய முழு முகமண்டலமும் அவளுடைய அன்பின் பிரதிபலிப்பால் ஒளி வீசி கொண்டிருந்தது. அந்த பேரன்பின் தீவிரமான அதிர்வுகளை நான் உணர முடிந்தது. அவர் பிரபஞ்ச அன்னையுடன் ஆழ்ந்த தொடர்பு கொண்டிருந்த தருணங்களில் நான் அவருடன் இருந்த பொழுதெல்லாம் எனது இதயத்தில் நான் உணர்ந்த அன்பு, நான் மிகவும் நேசித்த எனது பூ உலக அன்னையிடம் நான் செலுத்திய அன்பை விட நூறு கோடி மடங்கு அதிகமாக இருந்தது. இப்படிப்பட்ட நேரங்களில் எனது தெய்வீக அன்னை இல்லாமல் நான் இன்னும் ஒரு கணம் கூட வாழ முடியாதென எண்ணினேன். பேரன்புக்குரிய அன்னையிடம் உங்களால் ஆழ்ந்த தொடர்பு கொள்ள முடிகிறது, ஆனால் அது என்னால் முடியாதிருப்பது எப்படி என அவரிடம் ஒரு நாள் கேட்டேன். தயை கூர்ந்து அவள் என்னை நேசிக்கின்றாளா என்பதை கேளுங்கள், நான் இதை அறிந்தே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக இறுதியாக அந்த மகான் இணங்கும் வரை இறைஞ்சி கேட்டேன். உனது வேண்டுதலை நான் பேரன்புக்குரியவளிடம் எடுத்து கூறுகிறேன். அந்த இரவே என் தியானத்தில் ஒரு மகா தெய்வீக அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. வீட்டை சென்றடைந்தவுடன் எனது சிறிய மாடி அறையின் தனிமையை நாடிச் சென்று அங்கு நான் பத்து மணி வரை தியானித்தேன். திடீரென்று ஒரு அழகு மிக்க தெய்வீக காட்சியால் இருள் ஒளியூட்டப்பட்டது. தெய்வீக அன்னை மென்மையாக புன்னகைத்து கொண்டு என் முன் நின்றிருந்தாள். என்றுமே நான் உன்னை நேசித்துள்ளேன், என்றென்றும் நான் உன்னை நேசிப்பேன். இந்த வார்த்தைகளுடன் அவள் மறைந்தாள். மறுநாள் காலை விடிந்ததும் விடியாததுமாக அந்த மகானின் வீட்டிற்கு விரைந்தேன். அவருடைய கண்களின் மூலமாக அவர் எல்லையற்ற பரம்பொருளின் பூஞ்சோலைகளில் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததை நான் கண்டேன். அத்தகைய இறையன்பு அரிதாகவே காணப்படும். அன்பு தாய் என்னை பற்றி ஏதாவது கூறினாளா? நான் வினவினேன். போக்கிரி சின்னையா, தெய்வீக அன்னை என்ன சொன்னாள் எனக்கு கூறுவதாக நீங்கள் வாக்குறுதி அளித்திருந்தீர்கள் என நான் கடிந்து கேட்டேன். அவர் மீண்டும் பதிலளித்தார். போக்கிரி சின்னையா, என் தந்திரம் அவரிடம் பழிக்காது என்று என் இதயத்தில் நான் உணர்ந்தேன். ஆயினும் முந்தைய இரவு நான் பெற்ற அனுபவம் நிஜமானதா என அறியும் பொருட்டு என் எண்ணங்களை வேண்டுமென்றே மறைத்திருந்தேன். நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு மர்மம்? மகான்கள் நேரடியாக பேசவே மாட்டார்களா?
நீ என்னை சோதிக்க வேண்டுமா? அவர் பதிலளித்தார். நேற்று இரவு உனக்கு அழகான அன்னையிடமிருந்து கிடைக்கப்பெற்ற உறுதிமொழிக்கு மேல் அதிகப்படியாக ஒரு வார்த்தையேனும் இந்த காலை வேளையில் நான் சொல்ல முடியுமா? பேரானந்தம் என்னை மூழ்கடித்தது. அம்மகானின் திருவடிகளில் நான் நெடுஞ்சான் கடையாக விழுந்து வணங்கினேன். அவருடைய கால்களில் தெய்வீக அன்னை நடப்பதை நான் அறிந்தேன். அவர்தான் இறைவனின் தாய் அம்சத்தை பற்றிய புதிய உண்மையையும் புரிந்து கொள்ளுதலையும் எனக்கு தந்தருளியவர். கடவுளின் ஞான அம்சத்தை அருள பெற்றுள்ள ஒருவர் வருங்காலத்தில் எனது குருவாக எனக்கு வருவார் என அவர் என்னிடம் கூறினார். அவருடைய வழிகாட்டுதல் மூலம் அன்பு, பக்தி ஆகியவற்றை ஒட்டி உன் தெய்வீக அனுபவம் அவரது ஆழங்காண முடியாத ஞானமாக உருவெடுக்கும். நம்பிக்கையின் ஒரு சோதனை. தெய்வீக அன்னையை பற்றியும் அவளுடன் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பற்றியும் ஒரு சிறிய கதையை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் தலைமை பீடத்தின் நிலப்பரப்பில் கான்கிரீட் வார்ப்பினால் ஆன ஒரு சிறிய வேண்டுவதை கொடுக்கும் கிணறு உள்ளது. அதை வாங்கிய சீக்கிரத்தில் அதை தக்க வை இடத்தில் நகர்த்துவதற்காக இளைஞர்களுக்கு நான் உதவி கொண்டிருந்தேன். அக்கிணறு எதிர்பாராத விதமாக நழுவி என்னுடைய பாதத்தில் அதன் பயங்கரமான முழு பாரத்துடனும் விழுந்தது. முழுதும் கூழாகி போனது போல தென்பட்ட பாதத்தில் கடுமையான வலியும் வீக்கமும் இருந்தன. நான் எனது அறைக்கு தூக்கி செல்லப்பட்டேன். எனது நண்பர்கள் ஒரு மருத்துவரை அழைக்க விரும்பினர். என்னிடம் தெய்வீக அன்னை ஒரு வைத்தியரை பார்க்கும்படி கூறினால் நான் செல்வேன், அப்படி அவள் கூறாவிட்டால் நான் செல்ல மாட்டேன் என கூறினேன். அவளுடைய திருவுள்ளம் என்னவாக இருக்கும் என்பதை அகத்தே உணர வேண்டி நம்பிக்கையுடன் காத்திருந்தேன். நாட்கள் செல்ல செல்ல எனது காலில் உள்ள வலி கிட்டத்தட்ட தாங்க முடியாத அளவிற்கு ஆகிவிட்டது. தெய்வீக அன்னையிடமிருந்து எந்தவித அறிகுறியும் கிடைக்கவில்லை. அடுத்த ஞாயிறன்று நான் ஒரு பெரிய வகுப்பிற்கு போதிக்க வேண்டி இருந்தது. மேடைக்கு நான் தூக்கி செல்லப்பட வேண்டும் போல தோன்றியது. என் பாதத்தை காலணிக்குள் செலுத்த முடியவில்லை. அந்த ஞாயிறன்று மனம் குணமடைய வேண்டுமென நீ ஏன் பிரார்த்திக்க கூடாது என கூறியது. ஆனால் நான் பிரார்த்திப்பது சந்தேகிப்பதற்கு இடா ஈடாகும். தெய்வீக அன்னை என் இக்கட்டான நிலைமையை அறிவாள். மேலும் அவளுடைய விருப்பத்திற்கிணங்கி நடக்க தயாராக இருந்தேன். நான் பிரார்த்திக்கப் போவதில்லை என கூறினேன். எனக்கு என்ன நேர்ந்திருக்கிறது என பேரன்னை அறிவாள். அவளிடம் எனது நிபந்தனையற்ற சரணாகதியை உள்முகமாக சபதம் செய்தேன். மரண அலையின் கீழ் அமிழ்ந்திருந்தாலும் அல்லது வாழ்க்கையின் பெருங்கடல் அலைகளின் மேல் மிதந்து சென்று கொண்டிருந்தாலும் நான் என்றும் உன்னுடனேயே இருப்பேன். மனது மீண்டும் உரைத்தது. இந்த மக்களை பார், அவர்கள் அனைவரும் உன்னை பார்த்து சிரிப்பார்கள். நீ நோய்வாய்ப்பட்டு இருந்ததை முன்பு எப்போதும் அவர்கள் கண்டதில்லை. தற்சமயம் அவர்கள் ஒரு காயமடைந்த பாதத்துடன் உன்னை காண்பார்கள். எனக்கு கவலையே இல்லை. தெய்வீக அன்னையின் அன்பு உங்களுக்கு இருக்கும்போது புகழோ அல்லது பழியோ உங்களை தீண்டாது.
பேச இருந்த மேடையை நோக்கி நான் நொண்டி நொண்டி சென்று கொண்டிருந்தேன். அச்சமயம் நான் அஜாக்கிரதையாக நுழைவாயிலில் சறுக்கி விழுந்து விட்டேன். என் காயமடைந்த பாதம் மோசமாக முறுக்கி கொண்டது. அதிலுள்ள ஒவ்வொரு எலும்பும் நொறுங்கிவிட்டார் போன்று நான் உணரும் அளவிற்கு வேதனை அதிகமாக இருந்தது. ஆனால் காலை நான் மீண்டும் முன்வைத்த அக்கணத்திலேயே அந்த பயங்கரமான வீக்கம் திடீரென மறைந்தது. அனைத்து வலியும் இல்லாமல் போனது. எனது பாதத்தை காலணிக்குள் போட முடிந்தது. நான் இதுவரை அனுபவித்தவற்றில் அன்பின் சக்தியை பற்றிய மகத்தான சாட்சியங்களில் இதுவும் ஒன்றாகும். என் பாதத்தில் என்றும் குறைபாடே இருந்ததில்லை என்பது போல நான் நடந்தேன். நான் மெய்சிலிர்த்து போனேன் என்பதை சொல்ல தேவையில்லை. குணமடைந்த காரணத்திற்காக அல்ல, மாறாக தெய்வீக சாநித்தியத்தின் காரணமாக. நான் குணப்படுத்தலுக்கு பிரார்த்திப்பேனா என்பதை அவள் அறிய விரும்பினாள். நான் பிரார்த்தித்து இருந்தால் காலப்போக்கில் ஒருவேளை காயமுற்ற பாதம் இயற்கையாகவே குணமடைந்திருக்க கூடும். ஆனால் அவ்விதமான முழு நம்பிக்கையூட்டும் அத்தெய்வீக அனுபவம் எனக்கு ஏற்பட்டிராது. மற்றொரு சமயம் பாம் ஸ்பிரிங்ஸ் என்ற இடத்தில் அன்னையிடம் பாடிக்கொண்டிருந்தேன். அம்மா, உனக்கு நான் கொடுத்தேன் என் ஆன்மாவின் அழைப்பு. இனி நீ மறைந்திருக்க முடியாது. வாராய் மௌன வானத்தினின்று, வாராய் மௌன குகை நின்று. திடீரென்று அவள் தோன்றினாள். கற்களிலும் பனை மரங்களிலும் எங்கெங்கும் அவளை நான் கண்டேன். இறைவனுக்கு வடிவம் கிடைத்தாயினும் ஒரு பக்தனை மகிழ்விப்பதற்காக பக்தன் விரும்பும் எந்த ஒரு வடிவத்தையும் அவன் எடுக்க முடியும். தெய்வீக அன்னை எவ்வளவு அற்புதமானவள், எவ்வளவு மகிமை வாய்ந்தவள், எவ்வளவு அன்புடையவள் என்பதை பற்றி நீங்கள் ஒன்றும் அறிய மாட்டீர்கள். பிரபஞ்ச அன்னை உங்களுடன் இருக்கிறாள் என்பதை அறிவதையும் உணர்வதையும் விட வேறொரு சிறந்த அனுபவம் கிடையாது. அன்னையின் இருப்பினை எதிர்பார்த்திருங்கள். ஏனெனில் உங்களை ஒவ்வொரு விதத்திலும் அவள் சங்கடம், துன்பமோ வேதனையாகவோ அல்லது நோயாகவோ இருப்பினும் அவள் காப்பாற்றுவாள். ஆறுதலுக்காக நீங்கள் ஏங்கும் பொழுது இறைவனை தெய்வீக அன்னையாக பிரார்த்தியுங்கள். அறிவை நீங்கள் நாடும் பொழுது இறைவனை தெய்வீக தந்தையாக பிரார்த்தியுங்கள். தாய்மார்களே, உங்களுடைய குழந்தையிடம் நீங்கள் பொழியும் அனைத்தையும் மன்னிக்கும் அன்பை அவனுக்கு மட்டும் நிறுத்திவிடாதீர்கள். தெய்வீக அன்னையின் அன்பையும் புரிந்து கொள்ளும் சக்தியையும் அனைவருக்கும் தாருங்கள். அப்போது பூவுலக அன்னையினுடைய அன்பின் குறைபாடுகளால் நீங்கள் இனி தொடர்ந்து கட்டுப்பட்டு இருக்க மாட்டீர்கள். நீங்களும் ஒரு தெய்வீக அன்னையாக இருப்பீர்கள். அனைத்து மனித இனத்திற்கும் ஒரு அன்னையாக நான் உணர்கிறேன் என நீங்கள் உண்மையாக கூற முடியும் போது மற்றவர்களை இனிமேலும் தொடர்ந்து அந்நியராக நீங்கள் காண மாட்டீர்கள். உலகிலுள்ள எல்லா குழந்தைகளையும் உங்களுடையவர்களாக கண்டு அன்பு செலுத்துவீர்கள். மனித அன்பின் அனைத்து வடிவங்களும் பூரண நிலையில் இறை அன்பில் அடைபட்டுள்ளன.
இனிமேலும் உங்களை பாவிகளாக தீர்மானித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய தவறான பழக்கங்களை கைவிட்டுவிட்டு அன்னையே, நான் உனது குழந்தை, உன்னை வெளிக்காட்டுவாயாக என பிரார்த்தியுங்கள். இறைவனை தெய்வீக அன்னையாக கருதி இரவிலும் காலையிலும் இடைவிடாது இந்த வேண்டுதலை செலுத்துவீர்களானால் அவள் தானாகவே உங்களுக்கு வெளிப்படுவாள். இறைவனுக்கு நமது நன்றியை செலுத்தி எல்லா தாய்மார்களும் அவனுடைய குணங்களை வெளிப்படுத்தும் வல்லமையை பெறுவதற்கு அவர்கள் அனைவருக்கும் அவனுடைய அருளாசிகளை வேண்டி பிரார்த்திப்போமாக. தெய்வீக அன்னையின் நிபந்தனையற்ற அன்பின் பிரதிபலிப்பாக உள்ள தாய் அன்பினால் உலகிலுள்ள எல்லா புத்திரர்களும் புத்திரிகளும் நிரப்பப்படட்டும். அத்துடன் அதே நிபந்தனையற்ற தாய் அன்பை ஒருவருக்கொருவர் கொடுப்பார்களாக. அதனால் பூ உலகில் சமாதானமும் சொர்க்கமும் நிலவுவதாக. ஓம். தொடரும்.